இப்போ இந்த அரிசி நம்ம போடுறோம் உள்ளார பவுடர் பண்ணி கொடுத்துரும், ஃபைன் பவுடர். இப்போ நீங்கள் மிக்சியில் போட்டாலோ இந்த மாதிரி ஃபைன் பவுடர் வராது. மஞ்சள் போடுறோம், இருக்கிறதுலே ஹார்டானது மஞ்சள் தான். ஃபைன் பவுடர் பண்ணி கொடுக்குது உங்களுக்கு. இதான் ஒரிஜினல். நம்ம மிக்சியில் வேற எதுலையும் அரைக்க முடியாது. நம்ம மிளகா போடுறோம், இப்போ பாருங்க ஓடிட்டு இருக்குது பாருங்க, ஒரிஜினல் மிளகாய் பொடியோட கலர். இதை நீங்கள் வந்து கிரேவிக்கோ சாம்பாருக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அந்த டேஸ்ட் வந்து மாறாது. குக் பண்ணி சாப்பிட்றத விட புக் பண்ணி தான் அதிகமாக சாப்பிட்றோம். மசாலா பொடி கொஞ்சமாக வேணாலும் அரைச்சிக்கலாம், நிறைய வேணாலும் அரைச்சிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். வெஜ்ஜா இருக்கட்டும், நான்வெஜ்ஜா இருக்கட்டும், எந்த மசாலாவா இருக்கட்டும், இந்த ஒரு ப்ராடக்ட் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டிலே நீங்க வந்து தரமான மசாலாவை பண்ணிக்க முடியும். வணக்கம், GMARK APPLIANCES Senthil. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குக் பண்ணி சாப்பிட்றத விட புக் பண்ணி தான் அதிகமாக சாப்பிட்றோம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமையலுக்கு தேவையான அந்த மசாலா பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியலாக வாங்கிட்டு வந்து மிளகாய், மல்லி, மஞ்சள், அரிசி, கோதுமை எல்லாத்தையுமே வீட்டில் காய வச்சு ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் அரைப்பாங்க. இப்பெல்லாம் நம்ம வந்து பாக்கெட்டில் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சமாக தானே அரைக்கிறோம், இதுக்கு எதுக்கு நம்ம ரைஸ் மில்லில் போயிட்டு வெயிட் பண்ணணும், நிறைய குவான்டிட்டி கேட்பாங்க, நிறைய குவான்டிட்டி இருந்தால் தான் அரைக்க முடியும்னு சொல்லிட்டு. இனிமே கவலையே படாதீங்க. நம்ம ஜி மார்க்கில் மசாலா பொடி கொஞ்சமாக வேணாலும் அரைச்சிக்கலாம், நிறைய வேணாலும் அரைச்சிக்கலாம். மசாலா பொடியெல்லாம் அரைச்சி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறோம், அங்கே தேவையான மசாலா பொடியை நம்ம அரைக்கணும்னு நினைச்சாலும் நம்ம பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மஞ்சளை நீங்கள் எந்த மிக்சியில், நம்ம வீட்டில் வச்சிருக்க மிக்சியில் போட்டாலும் பவுடர் மாதிரி வராது. நம்மளோட மசாலா கிரைண்டரில் நீங்கள் எந்த பொருள் போட்டாலும் சரி, மஞ்சள் போட்டாலும் சரி, இல்லை அரிசி போட்டாலும் சரி, இல்லை மல்லி போட்டாலும் சரி, இல்லை மிளகாய் போட்டாலும் சரி, ஈவன் நீங்கள் கல்லை போட்டால் கூட பவுடர் மாதிரி பண்ணி கொடுத்துரும், ஃபைன் பவுடர் மாதிரி. அது காரணம் பார்த்தீங்கன்னா இதோட ஆர்பிஎம் ஜாஸ்தி, அதோட நைஃப் எல்லாமே அந்த மாதிரி பவுடர் பண்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டிலே இதெல்லாம் அரைக்கிறனால நம்மளுக்கு வந்து காசு மட்டும் மிச்சம் கிடையாதுங்க, நேரம் மட்டும் மிச்சம் கிடையாது, முக்கியமா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா டேஸ்டாவும் இருக்கும். நம்ம நேரடியாக அரைக்கும் போது என்ன ஆகும்னா கண்ணுக்கு முன்னாடி ஒரிஜினலா இருக்கும். இதுல நீங்க எந்த கெமிக்கலோ இல்ல கலப்படமோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் நீங்க அரைச்சிட்டு இருக்கும்போது அதோட வாசமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப நம்ம வீட்டில் வந்து மாச கணக்குக்கு அரைச்சி வைக்க வேண்டியது கிடையாது. மாச கணக்கு அரைச்சி வச்சீங்கன்னா பூச்சி அந்த மாதிரிலாம் வந்துடும் உங்களுக்கு. வெளியில வாங்கும்போது என்ன ஆகும்னா ஆறு மாசம் கூட வச்சுக்கலாம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. பட் அதுக்கு ஏதாச்சும் நம்ம கெமிக்கலோ இல்லை ஏதோ ஒன்று ஆட் பண்ணாதான் அந்த பூச்சிகள்லாம் வராமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வீட்டிலே நம்ம நேரடியாக அரைக்கும் போது என்ன ஆகும்னா ஒரிஜினலாவே உங்களுக்கு கிடைக்கும், டேஸ்டாவும் கிடைக்கும். முக்கியமா நான் சொல்றேன், காசு ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். இப்போ நீங்க ஒரு கால் கிலோ மஞ்சள் போடுறீங்கன்னா கிட்டத்தட்ட அது உங்களுக்கு ஒரு வாரம் இல்லை ஒரு மாசம் கூட வரலாம். அந்த பவுடரை வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். ரசத்துக்குலாம் நம்ம கொஞ்சம் தானே போடுறோம், அதுக்காக எதுக்கு இவ்வளோ நம்ம ரைஸ் மில்ல போய் அரைக்கணும், இல்லை இந்த மிஷினை வாங்கி எதுக்கு பண்ணணும்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் ரசம் சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. கொஞ்சம் தான் மஞ்சள் போடுவாங்க, ஆனா அந்த மஞ்சள் கைனால அரைக்கிற மஞ்சள் தான் டேஸ்ட் வரும். கொஞ்சம் தானே நம்ம போட போறோம், இதுக்கு ஒரு போய் பாக்கெட் வாங்கிறோம், நம்ம வாங்கிடுறோம். பட் அதை விட நல்லது என்னன்னா நம்ம வீட்டிலே அரைச்சி வீட்டிலே குக் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமா வித்துட்டு இருக்கோம். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சு வாங்கியிருக்காங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ முழுமையா போய் சேரணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷனுக்கோ ஷேர் பண்ணுங்க. சில கண்ட்ரிகள்லாம் வந்து பாக்கெட் பவுடர் கூட கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க இங்கேருந்து ரா மெட்டீரியலாக நம்ம எடுத்துட்டு போய் அங்கே பவுடர் பண்ணி நம்ம சமைச்சிக்க முடியும். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நம்ம மில்லுக்கு போய் தான் வரிசையில் நின்று தான் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய குவான்டிட்டி கொடுத்தாதான் மில்லில் போட்டு கொடுப்பாங்க. அடுத்தது முன்னாடி வந்து மிளகா போட்டிருந்தாங்கன்னா மற்ற இது ஏதாச்சும் மாற்றி போடும்போது அந்த டேஸ்டே உங்களுக்கு மாறும். இது அப்படி கிடையாது. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு அரிசி அரைக்கிறீங்க அப்படின்னம்னா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு திருப்பி நீங்கள் மஞ்சள் போடுறீங்கனாலும் போட்டுக்கலாம். நீங்கள் நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா Sri Lanka, France, Malaysia, Dubai, U K போகிறவங்க. சில கண்ட்ரிகள்லாம் வந்து அங்கே பாக்கெட்டே கிடைச்சாலுமே காஸ்ட்லியாக இருக்குது, எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இங்கேருந்து வீட்டில் அரைச்சிட்டு போனோம்னா சில பவுடர்களை வந்து கொரியரில் அனுப்ப முடியாது. இல்லைன்னா போகும்போது அங்கே செக்கிங்கில் பிடிச்சிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ரா மெட்டீரியலாக நம்ம வாங்கிக்கலாம், இல்லைன்னா இங்கேருந்து கூட நம்ம அனுப்பிச்சிக்கலாம். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம எங்கே வேணாலும் கொண்டு போய் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஃபுட்டு வந்து வெஜ்ஜாக இருக்கட்டும், நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எந்த மசாலாவாக இருக்கட்டும், இந்த ஒரு ப்ராடக்ட் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டிலே நீங்கள் வந்து தரமான மசாலாவை பண்ணிக்க முடியும். ஒரே மிஷினு பல பொருட்களை அரைச்சு கொடுக்கறதுனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற காஸ்ட்டு வேஸ்ட் ஆகாது, ஒர்த்தாக தான் இருக்கும். ஜிமார்க் அப்ளைன்சஸ்ல வாங்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே நாங்கள் வேரண்டி கொடுக்குறோம். ஏதாச்சும் வேரண்டி பீரியடுக்குள்ளார ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல செஞ்சு தருவோம். சப்போஸ் வேரண்டி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நீங்க ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் இருக்கு அப்படின்னம்னா ஒரு குறிப்பிட்ட இயர் வரைக்கும் மாடல் அப்டேட் ஆகிற வரைக்கும் நம்ம சர்வீஸ் கொடுக்க முடியும். ஜிமார்க் அப்ளைன்சஸ்ல வாங்கக்கூடிய பொருட்கள் எதா இருந்தாலும் இங்கே வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிக்க முடியும். நம்ம ஒரு ஆன்லைன் வெப்சைட்ல வேற கம்பெனியோடது வாங்குறோம்னா நாளைக்கு ஃபியூச்சர்ல சர்வீஸ்க்கு அவங்க தேடிட்டு போக வேண்டியதா இருக்கும். நம்ம ஊரா இருந்தா பரவாயில்ல, இப்போ அதர் ஸ்டேட், இப்போ பாம்பே, டெல்லி, குஜராத்னு போட்டு வித்தாங்கன்னா நம்ம எப்படி தேடி விட்டு போக முடியும்? ஜிமார்க் அப்ளைன்சஸ்ல வாங்கக்கூடியவங்களுக்கு சென்னையில் வாங்குனீங்கன்னா நேரடியாக வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு சவுத் இந்தியா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரால வாங்குறீங்கன்னா தாராளமாக கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா என்னன்னா சர்வீஸே வராத மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால தான் வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. வெளிநாடுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒன் டென் வோல்ட்லயும் இந்த மசாலா கிரைண்டர் கிடைக்கும். இந்த மசாலா கிரைண்டர் மட்டும் கிடையாது, கிரைண்டர், ஆயில் எடுக்கக்கூடிய மிஷின் எல்லாமே ஒன் டென் வோல்ட்லயும் கிடைக்கும். இப்போ பாருங்க, இதுல வந்து நம்ம அரிசி போடுறோம். சின்னதா வாங்குறீங்க அப்படின்னம்னா கொஞ்சமா அரிசி பண்றதுக்கு, கோதுமை பண்றதுக்கு அதை எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்திக்க முடியும். இப்போ இந்த அரிசி நம்ம போடுறோம் உள்ளார, இதோட ஆர்பிஎம் ஜாஸ்திங்கனால பவுடர் பண்ணி கொடுத்துரும், ஃபைன் பவுடர். இப்போ நீங்க மிக்சியில போட்டாலோ இல்ல வேற எதுலயாச்சும் போட்டாலோ இந்த மாதிரி ஃபைன் பவுடர் வராது. பாருங்க, ஒரு எவ்வளவு செகண்ட்ஸ் ஆச்சு, இவ்வளவு செகண்ட்ஸ்ல இந்த மாதிரி பவுடர் வர்றது வந்து சாத்தியமே கிடையாது. நூறு கிராம் இருநூறு கிராம்லாம் கொண்டு போய் நம்ம ரைஸ் மில்லையும் அரைக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பாக்கெட்ல தான் போய் வாங்குவோம். அதுக்கு பாக்கெட்ல வாங்குறதுக்கு வீட்லயே நம்ம கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே கலக்காம, கெமிக்கல் கலக்காம நம்ம எடுத்துக்க முடியும். மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முழுசா போடலாம். ஃபியூ செகண்ட்ஸ்ல நல்லா பவுடரா வேணும்னா நம்ம உடைச்சு போடலாம். பாருங்க, நம்ம வந்து மஞ்சள் போடுறோம். இருக்கிறதுலே ஹார்டானது மஞ்சள் தான். ஒரு சிலர் வந்து நேரடியா வாங்க, வீட்டுல மஞ்சள் மிளகாய் எல்லாம் நல்லா காய வச்சு நேரடியா எடுத்துட்டு வாங்க, இங்க நாங்க அரைச்சு காமிக்கிறோம், அதுக்கப்புறம் நீங்க வாங்கிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்து நீங்க பாக்குறீங்கன்னா உங்க ட்ரஸ்ட்டுக்காக தான் மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு ஹார்டா இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை ஒரு மிஷின் வந்து பவுடர் பண்ணுதுன்னா ஃபைன் பவுடர், பவுடருக்கும் நல்ல பவுடருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஃபைன் பவுடர் பண்ணி கொடுக்குது உங்களுக்கு. இந்த அளவுக்கு இந்த ஃபைன் பவுடர் பண்ணுதுன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் அது பண்ண முடியும். அந்த வாசமே இங்கே எங்கள் ஷாப்லேயே வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இதான் ஒரிஜினல். எத்தனை பாக்கெட் வாங்கி நீங்கள் போட்டாலும் அந்த வாசம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ரசமும் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் தான் நீங்கள் பொடி போட போறீங்க ரசத்துக்குனாலும் பரவாயில்ல, தயவு செய்து ஒரிஜினலாக அரைச்சி சாப்பிடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு இது ஃபைன் பவுடராக இருக்குன்னு பாருங்க. பாருங்க இந்த ஃபைன் பவுடரு கையிலே ஒட்டுது பாருங்க. இந்த மாதிரி ஃபைன் பவுடரு நம்ம மிக்சியில் வேற எதுலையும் அரைக்க முடியாது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சமைக்கக்கூடிய சாம்பார்லேருந்து வெஜ்ஜிலேருந்து கிரேவிலேருந்து ரசத்துலேருந்து எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், மஞ்சள் அரைச்சிரும், அரிசி கூட பவுடர் பண்ணிடும், இந்த மிளகா தான் பவுடரே பண்ண முடியாதுன்னு. கட்டாயம் நம்ம வீட்டில் வச்சிருக்க மிக்சி பண்ணவே பண்ணாது. ரைஸ் மில்லுக்கு போனால் மட்டும்தான் அது பவுடரே வரும். இனி நீங்க ரைஸ் மில்லுக்கு போக வேண்டியதில்லை. உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி. மிளகாயை பொறுத்த வரைக்கும் நல்லா காய வச்சு போடணுங்க. இங்க பாருங்க, இப்படி நம்ம உடைச்சோம்னா உடையணும், அது பவுடர் மாதிரி வரணும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு போட்டோம்னா ஃபைன் பவுடரா வரும். மிளகாய் காயலைன்னா பவுடர் வராது. நல்லா காய வச்சு எந்த பொருளா இருந்தாலும் நல்லா காய வச்சு போட்டோம்னா ஃபைன் பவுடரா வரும். வாங்க இப்ப நம்ம மிளகா போட்டு பார்த்துருவோம். அதே மிக்சியில தான் போடுறோம் இப்போதைக்கு. இப்ப பாருங்க, நம்ம மிளகா போடுறோம். இது வந்து ஒரு four hundred gram capacity, one K G கெப்பாசிட்டினா மிளகாய் மட்டும் நம்ம போடுறது முடிஞ்ச அளவுக்கு பாதி பாதிக்கு கொஞ்சம் மேல போடலாம். ஃபுல்லா போடக்கூடாது. ஃபுல்லா போட்டீங்கன்னா அந்த பிளேடு சுத்தும் போது உங்களுக்கு வந்து ஸ்டக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பாருங்க ஓடிட்டு இருக்குது. ஓடிட்டு இருக்கும்போது நீங்க ஜஸ்ட் இதை மட்டும் இப்படி ஒரு ஷேக் மட்டும் இப்படி பண்ணுங்க. நீங்க இப்படி ஷேக் மட்டும் பண்ணா போதும். ரைஸ் மில்ல பாத்தீங்கன்னா என்ன சொல்லிடுவாங்க, இப்பதான் மாவு போட்டோம் நாளைக்கு தான் போடுவோம்ன்றவாங்க. இந்த பிரச்சனையே வேண்டாம். உள்நாட்டுல இருக்கீங்களா, ஏதோ ரைஸ் மில் பக்கத்துல இருக்க கூட அரைச்சிக்கலாம். எங்க சென்னை டி நகர்ல எல்லாம் நான் பார்த்ததே இல்லை ரைஸ் மில்ல. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க ரைஸ் மில்லுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இங்க இருந்து எடுத்துட்டு போய் எப்ப தேவையோ அப்ப அரைச்சிக்கலாம். மாச கணக்கெல்லாம் அரைச்சி வச்சிடாதீங்க. மூணு மாசம் ஆறு மாசம்னு சொல்லி பாக்கெட்ல வர மாதிரி அரைச்சி வச்சிடாதீங்க. அதோட ஒரிஜினாலிட்டியே போயிடும் உங்களுக்கு அது. அதுக்கப்புறம் நீங்க வெறும் பவுடர் அதுல போடுற மாதிரி தான். பாருங்க, இதுதான் வந்து ஒரிஜினல் மிளகாய் பொடியோட கலரு. நிறைய பேர் வந்து வெளியில அரைச்சிருப்பீங்க, இல்ல வெளில வாங்கியிருப்பீங்க. அந்த கலருக்கும் இந்த கலருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா ஒரிஜினல் கலர் இதுதான். இதை நீங்க வந்து கிரேவிக்கோ சாம்பாருக்கோ எதுக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணாலும் அந்த டேஸ்ட் வந்து மாறாது. இதை நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நாற்பது பேருக்கு இருக்கிற ஃபேமிலிக்கு யூஸ் பண்ற மாதிரி நம்மள்ட்ட கெப்பாசிட்டி இருக்கு. நீங்க அரைச்சி யாருக்காச்சும் விற்கணும்னு நினைச்சாலும் இதை தாராளமா பண்ண முடியும். வீட்டில இருந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அதையும் செய்ய முடியும். வருமானமும் வரும். நீங்க பாக்கெட்ல விற்கிறதோட பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாவே விற்கலாம். நல்ல பொருளை வித்துட்டு போயிடலாம். இந்த மசாலா கிரைண்டர் மாதிரியே நம்மள்ட்ட ஆயில் எடுக்கக்கூடிய மிஷின் இருக்கு, தோசை எடுக்கக்கூடிய மிஷின், ஆயில் மிஷினும் கமர்ஷியல்ல இருக்கு, தோசை வீட்டுக்கு ஊத்தக்கூடிய மிஷின் இருக்கு, தோசை மிஷின் கடைக்கும் இருக்கு, கமர்ஷியலுக்கும் வச்சிருக்கிறோம். முன்ன கிடையாது. இந்த தோசை மிஷினுக்கு கிடைச்ச வரவேற்பு, இந்த ஆயில் மிஷினுக்கு கிடைச்ச வரவேற்புனால தான் இப்ப கமர்ஷியலுக்கும் பயன்படுத்துற மாதிரி நாங்க கொண்டு வந்திருக்கோம். இதையெல்லாம் நீங்க நேரடியாக பார்க்கணும்னா நம்ம G Mark appliances Chennai T Nagar Rajabahadur ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். வெளியூர்ல இருந்து பாக்குறவங்க எங்க வெப்சைட்லேயே நீங்க ஆர்டர் பண்ணலாம். சவுத் இந்தியா வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயா இருக்கு. சப்போஸ் வெளிநாட்டுல இருக்கிறவங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கும் நம்ம பை கொரியர் மூலியமா அனுப்பலாம். என்ன கொரியர் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா, இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்க ஆந்திராலேயோ இல்லை கர்நாடகாலேயோ இருக்கிறாங்கன்னா நம்ம இங்கேருந்து சென்னையிலேருந்து நம்ம கொரியர் அனுப்பிச்சிட முடியும். அவங்க வரும்போது உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துருவாங்க. நம்ம ஜிமார்க் அப்ளைன்சஸோட வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். GMark store dot com, okay offers dot in. இல்லை எனக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்குது, இதை பற்றி சந்தேகங்கள் இருக்குன்னா நம்மளுக்கு மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.